Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dhana's Fusion. நம்ம இன்றைக்கி இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடக்கூடிய verkadalai chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலையை சேர்த்திக்கோங்க. இது வந்து எல்லாமே ஒரே மாதிரி வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி இந்த மாதிரி வரணும். இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. இதை வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பொட்டெல்லாம் கையில் உதிர்த்து எடுத்துருங்க. இப்போது அதே கடாயிலே எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நாலு பல் பூண்டு, புளி வந்து சின்னதாக சின்னதாக கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த வரமிளகாயும் சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த இந்த பூண்டு, இந்த வரமிளகாய் இந்த மாதிரி நல்லா வதங்கி உப்பி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம இதை போட்டுடலாம். இதை போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா தான் வந்து அடுத்ததாக நம்ம அடுத்தது வதக்கினதெல்லாம் சேர்த்திக்கணும். உப்பு கொஞ்சம் இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்திட்டு வதக் அரைச்சிருங்க. அடுத்ததாக நிலக்கடலையும் சேர்த்திட்டு அப்புறம் தேங்காய் துருவல் ஒரு அரை கப் அளவு சேர்த்திட்டு இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் chutney வந்து சாப்பிட டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி மிக்சியில் நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து தாளிச்சிட்டு கொட்டிடுங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நான் வந்து இன்றைக்கி தோசை சுட்டிருக்கேன். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குயிக்காக செஞ்சு முடிச்சாலும் ஈஸியான recipe தாங்க இது. நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.